உக்கிர தெய்வம் அப்படின்னு சாந்த தெய்வம் அப்படின்னு ஒரு பாட்டாகவும், உக்கிர தெய்வம் ஒரு பாட்டாகவும் இன்றைக்கி பல தான். பிரித்திங்கா தேவியாக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும் சரி, வராகி அன்னையாக இருந்தாலும் சரி, இவங்களையெல்லாம் வந்து என்னென்னா உக்கிர தெய்வம்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, இவங்களையெல்லாம் வணங்கணும்னா ஒரு வனாந்திரத்தில் இருக்கிற இதுக்கோ இல்லை கோயிலுக்கோ போய் வணங்கணும் அப்படிங்கிறது தான் அது இருந்து முதல்ல. அதுக்காக அந் அப்போ இருந்த காலகட்டங்கள் சூழ்நிலையில் அதுக்காக வந்து இன்றைக்கி தெய்வத்தை வணங்கணும்னா நம்ம இந்த மாதிரி இடத்துக்கு போய் வணங்கணும்னு இருந்தது. இப்போ உக்கிரமான தெய்வங்க இப்போ பலரும் என்ன சொல்ல கேட்பாங்க, நீங்கள் இவங்க காளியை நீங்கள் தொட்டாலும் சரி, வராகி அன்னையை நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சாங்கனாலும் சரி, பிரித்திங்கா தேவியை நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிங்கனாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணாங்க. ஏன்னா அவங்க உக்கிரமானவங்க, வீட்டை அழிச்சிருவாங்க, இல்லைன்னா நமக்கு ஏதாவது கெடுதல் வரும் அப்படின்ட்டு. இன்னும் பல பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, வராகி இப்போ திடீர்னு கும்பிட ஆரம்பிச்சுட்டு எனக்கு வீட்டில் பிரச்சனையாகவே இருக்குது, ஏதாவது எனக்கு ஒரு பத்து நாள் கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னா அஞ்சாறு நாளே எனக்கு பிரச்சனை தொ தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ கொண்டு கோயிலில் வச்சவங்க கதையெல்லாம் நீங்கள் நிறைய நிறைய பேர் இருக்குது. இப்போது வராகியை கும்பிட்டா பிரச்சனை வருமா, இந்த உக்கிரமான தெய்வமா அப்படிங்கும்போது வராகியை கும்பிட்டா கண்டிப்பாக பிரச்சனை வரும். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. வராகியை கும்பிட்டா கண்டிப்பாக பிரச்சனை வரும். இப்போ நான் வந்து என்னோடய டிவோட்டிஸுக்கு எல்லாத்துக்குமே நான் கொடுக்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருட காலமாக வராகி அன்னையோட ஃபோட்டோ தான். யாரெல்லாம் கும்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு கூட நான் வராகி ஃபோட்டோ கொடுத்துருக்கேன், வராகி சிற்பத்தை கொடுத்துருக்கேன், அவங்களோட பூஜை பொருட்கள் நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வராகி கும்பிட ஆரம்பித்தவங்க யாருமே தோற்று போனதாகவோ வீண் போனதாகவோ கெட்டு போனதாகவோ சரித்திரம் கிடையாது. அதனால் வராகி உக்ர தெய்வம் அவங்கள வீட்டில் வச்சு வணங்குறதுல நமக்கு கெடுதல் வந்துடும் நினைக்கிறது ஒரு தவறான ஒரு வாதம்.